மாதங்கள்ல பார்த்தா திமுகல இருந்து அதிக பேர் விலகி அதிமுகல இணைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. இது பாராளுமன்றத்துக்கான ஒரு முன்னோட்ட பணிகளா?
பாராளு
ஆளுங்கட்சியிலிருந்து ஒருத்தர் வரதுன்றது இன்னைக்கு ஒரு
பாராளுமன்றத்தினுடைய முன்னோட்டமான கருத்து என்பதை விட நீண்ட காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பர்கூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் திரு கோவிந்தராஜ் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர், பர்கூர் தொகுதி சட்டமன்ற வேட்பாளர். அடுத்ததாக அவர் பர்கூர் ஒன்றிய குழுவுடைய பெருந்தலைவர். அவர் நீண்ட காலமாக அந்த கட்சியில் இருந்தவர். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த போதும் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர். இப்பொழுது வருகிறார் என்று சொன்னால் அந்த கட்சியின் மீது வைத்திருந்த நம்பிக்கை அவருக்கு அந்த நம்பிக்கை இழந்து விட்டார். அதன் அடிப்படையில் தான் நம்பிக்கைக்குரிய இயக்கம் எது என்று பார்க்கின்ற பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று முடிவு செய்து கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியினுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு இந்த இயக்கத்தில் இணைந்திருக்கிறார். இப்படி வருகின்றவர்கள் ஏனென்று சொன்னால் ஆளும் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், ஆளும் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற நிலை இருக்கின்ற பொழுது அங்கிருந்து வருகிறார் என்று சொன்னால் அந்த இயக்கத்தின் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால், அந்த இயக்கத்தினுடைய தலைவர்கள் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால், அந்த இயக்கம், அந்த தலைவர்கள் இங்கே இருக்கின்ற தொண்டர்களுக்கு சரியான வாய்ப்போ மரியாதையோ பார்வையோ செலுத்தாத காரணத்தினால் இனி எதிர்காலம் இவரிடத்தில் இல்லை என்ற சூழலில் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுச் செயலாளர் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள். இந்த இயக்கம் நிச்சயமாக அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவளிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அதிமுக கூட்டணியில் வந்து பாமகவும் தேமுதிக இடம்பெறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது எங்களுடைய போற்றுதற்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவிக்க வேண்டிய ஒரு செய்தி. அதை என்னால் அறிவிக்க முடியாது.
கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிருச்சுங்களா, நடக்குதுங்களா?
அது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அது கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது முடிந்த பின்பு உங்களை சந்திக்கின்ற பொழுதுதான் அது தெரியும். அதற்கு முன்பே நடக்கின்றதெல்லாம் நேரடியாக ஊடகங்கள் சொல்ல முடியாது.
கடந்த பன்னீர்செல்வம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கிருஷ்ணகிரி வந்தாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆன பிறகு, பொதுச் செயலாளர் ஆன பிறகு எந்த தேர்தலிலும் வெற்றி பெறவில்லை. இதற்கான காரணம் அதிமுக நான்கைந்து பிரிவுகளாக சிதறி கிடக்கிறது, சிதறிய பிரிவுகளை ஒன்று சேர்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு சொல்றாரு. உங்களை பற்றி கேள்வி எடுக்கும்போது அவரோட கூட இருக்கிறவங்க அவருக்கெல்லாம் இவருக்கு பதில் சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொல்லி தட்டி கழிக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த இயக்கத்தில் இருந்தவர். புரட்சி தலைவி அம்மானுடைய கருணையால் அமைச்சர் பதவி, முதலமைச்சர் பதவி என்று பல்வேறு பதவிகளை வகித்தவர். அவர் இந்த இயக்கத்தை உடைய நலனில் அக்கறை காட்டாமல் தன்னுடைய சுயநலத்திற்காக செயல்பட்ட காரணத்தினால் அவர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்படுகிறார். வெளியேற்றப்பட்ட பின்பும்
முதலமைச்சர் அறிவிக்க போறதா அரசியல் வட்டாரங்கள் பேசிட்டு இருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
வாரிசு அரசியல் காரணம், முன்னாள் முதலமைச்சர் மறைந்த திரு கருணாநிதி அவர்கள் தன் குடும்பத்தையே முழுவதுமாக அரசியலுக்கு ஈடுபடுத்தியவர். திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தால் அவருடைய மருமகன் மத்திய அமைச்சர், பேரன் மத்திய அமைச்சர், மகன் மத்திய அமைச்சர், பெரிய மகன் மத்திய அமைச்சர், சின்ன மகன் தமிழகத்தினுடைய மாநில துணை முதலமைச்சர், மகள் நாடாளுமன்ற உறுப்பினர், இன்னும் யாராவது இருப்பார்கள் என்கிறேன். அடுத்தது இப்பொழுது அவருடைய வாரிசு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது விளையாட்டுத்துறை அமைச்சர், நாளை துணை முதலமைச்சராகலாம். அடுத்து துணை முதலமைச்சர் நிலையில் மாறி கூட முதலமைச்சர் பொறுப்பை கொடுத்து கொடுத்துவிட்டு கூட நிர்பந்தத்தின் காரணமாகவோ உடல்நலத்தின் காரணமாகவோ இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் விலகி அவருக்கு கூட கொடுக்கலாம். இன்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருக்கின்ற காரணத்தினால் அவர் வரலாம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருகின்ற பொழுது இவர்கள் எந்த பதவியில் இருந்தாலும் மக்கள் தூக்கி எறிந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக்குவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதலீட்டாளர் மாநாட்டில் மத்திய பிரதேசத்தையும் தமிழகத்தையும் ஒப்பிட்டு பார்க்கிறாரு. இங்க ஆறரை லட்சம் கோடி தான் வந்திருக்குது, அங்க முப்பத்தி மூணு லட்சம் கோடி அப்படின்னு சொல்லி.
அவர் அண்ணா திரு அண்ணாமலை வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார், மத்திய பிரதேசம் இல்ல, உத்தரப்பிரதேசத்தில் முப்பத்தி மூணு லட்சம் கோடியும் குஜராத்தில் எல்லாம் சொல்லியிருக்கிறார். நான் அண்ணாமலையை கேட்கிறேன், திரு அண்ணாமலையை நான் கேட்கிறேன், பாரத பிரதமர் நாடு முழுவதும் ஒரே நாடு ஒரே தேசம் ஒரே தேர்தல் என்று சொல்லிக் கொள்கின்ற அந்த கட்சியினுடைய தலைவர்கள் தொழில் முனைவோர் மாநாடு நடத்துகின்ற பொழுது எல்லா மாநிலத்திலும் அந்த முதலமைச்சர் நடத்துகின்ற மாநாட்டில் அவர் கலந்து கொண்டு தொழில் முனைவரை அழைத்து இங்கெல்லாம் வந்து நீங்கள் தொழில் ஆரம்பியுங்கள், உரிய பாதுகாப்பான மாநிலம் என்று சொல்லியிருந்தால் நான் உண்மையிலேயே திரு அண்ணாமலை சொல்வதை வரவேற்றிருப்பேன். மாறாக குஜராத்திற்கு சென்று ஒரு பிரைம் மினிஸ்டர் அங்கே உட்கார்ந்து கொண்டு தொழில் முனைவரை அழைத்து பேசி அனுப்புகிறார். அப்படி என்று சொன்னால் ஒரு நாட்டினுடைய பிரதமர் கூட அவர் பிறந்த மண்ணிற்கு சிறிய வட்டத்திற்குள் போய் சென்று விடுகிறார், சென்று நின்று விடுகிறார். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தமிழ்நாட்டை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் அண்ணாமலைக்கு இல்லை என்றே நான் கருதுகிறேன்.
குறிப்பாக ஐயா, திராவிட கட்சிகள் உள்ளதான் ஊழல் ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்றாரு. திராவிட கட்சிகளால தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்றாரு. பிஜேபி தான் காப்பாத்தும்னு சொல்றாரு. அது குறிப்பா அந்த இடத்துல பேசும்போது தனிப்பட்ட முறையில தளி எம்எல்ஏ மிக கொடூரமான ஒரு எம்எல்ஏங்கிறாரு. ஒசூர் எம்எல்ஏ வந்து பார்க்கும்போது தனிப்பட்ட இது மாதிரி ஒவ்வொரு எம்எல்ஏவையும் தனியா விமர்சிச்சு பேசியிருக்கிறாரு நேத்தி கூட்டத்துல.
திராவிட இயக்கங்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த ஐம்பது ஆண்டு கால ஆட்சியில்தான், அதுவும் குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தபோது, புரட்சித் தலைவி அம்மா முதலமைச்சராக இருந்தபோது, எங்களுடைய பொதுச் செயலாளர் இன்றைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தபோதுதான் தமிழகம் அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக விளங்கியிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இன்று திரு அண்ணாமலை சொல்லுகின்ற பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் சிறந்த மாநிலம் என்று அது மக்கள் நல்வாழ்வுத்துறை ஆனாலும் சரி, நீர் மேம்பாட்டுத்துறையானாலும் சரி, அல்லது நெல் விளைச்சலானாலும் சரி, அல்லது கல்வித்துறை ஆனாலும் சரி, எந்த துறை எடுத்தாலும் இந்தியாவின் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்று மத்திய அரசே அழைத்து வந்து பாராட்டு தெரிவித்து பாராட்டு பத்திரம் வழங்கிக் கொண்டிருக்கிறது. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி காலத்திலே நான் அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்தபோது புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அழைத்து சென்று நானே பல விருதுகளை தமிழ்நாட்டிற்காக வாங்கி வந்திருக்கிறேன். மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள். எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தபோது அன்றைய அமைச்சர்கள் அந்தந்த தொழிலை சென்று வந்து வாங்கியிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி பல மாநிலங்கள் இருக்கிறது, ஆட்சியில் இருக்கிறது. அந்த மாநிலங்களுக்கெல்லாம் கொடுக்காமல் தமிழகத்திற்கு கொடுக்கிறது என்று சொன்னால் திராவிட கட்சிகள் ஆட்சி இருக்கின்ற இந்த தமிழகம் தான் முதன்மை மாநிலமாக இருக்கிறது என்று இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கின்ற அந்த அமைச்சரவை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு வெகுமதி கொடுத்துக் கொண்டிருக்கிறது. அதை மறைத்து இங்கே தான் தோன்றித்தனமாக வருகின்ற இடத்திலெல்லாம் எதையோ ஒன்று சொல்லி இங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகளை விமர்சனம் செய்து செல்வது என்பது ஒரு நாகரிகமான அரசியல் இல்லை. அவர் இப்பொழுதுதான் வந்திருக்கிறார். ஏனென்றால் அவர் காவல்துறையில் இருந்தவர். எப்பொழுதுமே அவர் காவல் போலீஸாக இருக்கின்றவர்கள் அவருடைய சிந்தனைகள் முழுதுமே அக்யூஸ்டுகளை பற்றி தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. அது மாதிரி ஆள் அவர். நாம் என்ன பண்ண முடியும்? அவர் பேசிட்டு இருக்காரு.
அயோத்தி ராமர் கோயில் பிரச்சனை வந்து இப்ப அரசியலாக மாறி இருக்குது. பாஜக வந்து ராமர் கோயிலை வந்து பாராளுமன்ற தேர்தலுக்காக ஒரு அரசியல் சின்னமா வந்து பயன்படுத்துறாங்கன்னு விமர்சிக்கப்படுகிறது. ஒரு பக்கம் சங்கராச்சாரியார்கள் வந்து சிலர் வந்து புறக்கணிக்கிறாங்க ராமர் கோயில் குடமுழக்க, ஏன்னா மோடி அவர்கள் ராமரை தொட்டு இது பண்றதை ஏத்துக்க முடியாதுன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. கோயில் பணி திருப்பணிகள் முழுமையா முடியாமலே ராமர் சிலையை வச்சு குடமுழக்கு செய்வதை வந்து ஏத்துக்க முடியாதுன்ற ஒரு விமர்சனம் ஏற்படுது. பாராளுமன்ற தேர்தலுக்காக தான் இவ்வளவு அவசர கதியில பண்றாங்கன்னு ஒரு விமர்சனங்கள் வருது.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்று சொன்னால், இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுதே கரசேவைக்கு செல்லுங்கள் என்று கட்டளையிட்டவர். ராமர் கோயில் திருப்பணிக்கு எங்களுடைய தலைவர் முழு ஆதரவு தெரிவித்தவர். இன்று எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் போட்டிருக்கிற எடப்பாடியார் அவர்கள் சற்று உடல்நலம் குறைவாக இருக்கிறது, உடல்நலம் சரியாக இருந்தால் அந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆக ராமர் திருக்கோயிலில் அரசியல் பேசுவதை நாங்கள் விரும்பவில்லை. காரணம், தேர்தலை முன்னிறுத்தி காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கின்ற வகையில் இது ஒரு காரணமாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கின்ற வடமாநிலங்களைச் சேர்ந்த கட்சிகள் இதை எதிர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பற்றி நாங்கள் இங்கே கருத்து சொல்ல விரும்பவில்லை. மாறாக எங்களுடைய நிலைப்பாடு ஏற்கனவே புரட்சி தலைவி அம்மா அவருடைய நிலைப்பாடு தான் எங்களுடைய நிலைப்பாடு, எங்களுடைய பொதுச்செயலாளர் நிலைப்பாடு. எனவே அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. வலுவிழக்க செய்ய முயற்சி செய்கிறார். இப்படி அவர் செய்கின்றது என்பது ஒரு முதலமைச்சர் கொடுத்த இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களை ஏமாற்றுகிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு துரோகம் செய்கிறார். அப்படி தனக்கு இவ்வளவு பெரிய வாழ்வு கொடுத்த தலைவரையும் இந்த இயக்கத்திற்கும் துரோகம் செய்கின்ற அவரை பற்றி விமர்சனம் செய்வது என்பது மிக வருத்தமாக இருக்கிறது. தேவையில்லாத ஒருவரை நீங்கள் கேட்காமல் ஆக்கப்பூர்வமான கேள்வியை கேளுங்கள், நான் பதில் சொல்கிறேன்.
இப்ப சின்னம் கொடி எதையுமே பயன்படுத்தக்கூடாதுன்னு மீண்டும் நீதிமன்ற உத்தரவு வந்திருக்குது. இதை மீறி அவர் பயன்படுத்தினால் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்?
ஏற்கனவே நீதிமன்றத்தில் பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு உத்தரவு பிறப்பித்த பின்பு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மேல்முறையீடு செய்கிறார். டிவிஷன் பெஞ்ச் செய்கிறார். இரண்டு நீதியரசர்கள் அவருடைய மனுவை தள்ளுபடி செய்கிறார்கள். நீதிமன்றத்திற்கு செல்லுகின்ற பொழுதெல்லாம் அவர் செய்த தவற்றிற்காக அவர் மீது கிராமத்தில் சொல்லுவாங்க குட்டுறது. ஏற்கனவே ஒரு நீதிபதி குட்டினார், அமைதியா இருக்கணும். மறுபடியும் வராரு, ரெண்டு குட்டு குட்டிருக்காங்க, மறுபடியும் பேசுறாரு. என்ன காரணம்னா, எப்படியாவது இந்த இயக்கத்தினுடைய சக்தியை வலுவிழக்க வேண்டும் என்பதற்காக சுயநலத்தோடு செயல்படுகின்ற ஒரு துரோகி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.